எவர் ஒருவருடைய இல்லத்திலே அந்த பெண் குழந்தைகள் கால்களிலே அந்த கொலுசுகளை அணிந்து கொண்டு, அதுவும் இப்ப எல்லாம் என்ன பண்றான்னு சொன்னா அந்த கொலுசு சத்தம் ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்குங்கிற மாதிரி வெறும் அந்த மணி இல்லாத முத்து இல்லாத ஒரு சின்ன ஒரு லேசா ஒரு கம்பி மாதிரி போட்டு விடுறா குழந்தைகளுக்கு. அந்த மாதிரி போடவே கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. எப்படி சொல்றதுன்னா, இந்த குழந்தைகள் காலில் நல்ல சலங்கைகள் நிறைய நிரம்பி இருக்க வேண்டும். இந்த குழந்தைகள் வீட்டிலே நடக்கும் பொழுது ஜல் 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 அப்படின்னு அந்த சலங்கை ஒலியானது நிறைந்திருக்க வேண்டும். அந்த ஜல் ஜல் ஜல்னு வர்ற அந்த சலங்கை ஒலிகளின் மூலமாக அந்த வீட்டிலே எந்த விதமான தீய சக்திகளுமே கிட்ட வராதுங்கிறா, எதிர்மறை சக்திகள் எதுவுமே வராதாம். அந்த மாதிரி ஒரு பெண் குழந்தை நம்ம வீட்டுக்குள்ள அந்த கால்கள்ல சலங்கையோட ஒரு கொலுசு அணிஞ்சுண்டு ஜல் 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 நடந்துட்டு இருந்தாலே அந்த வீட்டிலே சாட்சாத் மகாலட்சுமி ஆனவள் குடியிருப்பாள். அந்த அன்னையினுடைய பரிபூர்ணமான அருளானது அந்த இல்லத்திலே நிரம்பி இருக்கும். அந்த இல்லத்திலே என்றென்றும் நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே இருக்கும். இவ்வளவு சிறப்பம்சம் அந்த பெண் குழந்தைகளுக்கு உண்டு. அதனாலதான் இந்த நவராத்திரி நாள்ல மற்ற நாள்ல நம்மளால பண்ண முடியுதோ இல்லையோ, அட்லீஸ்ட் இந்த நவராத்திரி டைம்லயாவது அந்த மாதிரி அந்த மூன்றிலிருந்து பன்னிரெண்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகள், அது நம் வீட்டு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உறவினர்கள் வீட்டு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் வீட்டு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது அக்கம் பக்கத்து வீட்டு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களை நம் இல்லத்திற்கு அழைத்து அவர்களுக்கு நலங்கிட்டு வஸ்திரத்துடன் கூடிய தாம்பூலத்தை அளித்து நமஸ்கரிக்க வேண்டியது.